எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
நோய் எதிர்ப்பு இல்லாமல் சத்தாக வளர்ந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இது ஒன்று போதுங்க, ஏங்க மெனக்கெட்டு செஞ்சுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளை மாற்றிருக்கேன்.
சரி, இது மட்டும் கொடுத்தாலே போதுமா பயிருக்கு? வேற எந்த உரமும் கொடுக்க தேவையில்ல.
போதும், இது மட்டும் ரெண்டு டைம் கொடுத்தா போதும்.
எப்போ எப்போ இப்போ கொடுக்கணும்?
அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்ச நண்பர் மூலமாக இந்த மிஷின்லாம் எல்லாம் செகண்ட் ஹேண்டாக வாங்கிட்டேன்.
என்ன மிஷின் இது?
இது வந்து பெல்லட் மிஷின், டோட்டலாக குச்சி தீவன மிஷின் சொல்லுவாங்க.
குச்சி தீவனம்.
குச்சி தீவன மிஷின். அந்த மிஷின் மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்துவாங்க.
குச்சி தீவனம் எது? இந்த மாட்டுக்கு பண்ணுவோம். ஆமாம். ஆ ஆ அதை அரைக்கிற இயந்திரமா?
என்ன ஆமாம், அதை பவுட்ரு பண்ணி குச்சி தீவனமாக கொடுக்குற ஒரு இயந்திரம் அது. இப்போது இது நன்மைகள் என்னென்னா, இப்போ நான் அது பார்த்தீங்கன்னா அது பவுட்ரு மாதிரி பண்ணிட்டேன். இந்த ஒரு மிஷின் வச்சு பவுட்ரு மாதிரி பண்ணிட்டேன். எடுக்கலாம்.
என்ன பவுடர் இது?
இது வந்து ஒரு ஏழு எட்டு வகையான இடுபொருட்களை பவுட்ரு பண்ணிட்டேன்.
இது இதில் என்னென்ன இழுபொருள் இருக்கு?
கடல் இருக்குது, எள் இருக்குது, தேங்காய் இருக்குது. எள் ஆமாம், தோல் இல்லை, அந்த புண்ணாக்கு, இந்த எண்ணெய் ஆடிட்டுனா அந்த கடலை புண்ணாக்கு வரும்ல, அந்த மாதிரி அந்த புண்ணாக்கு மட்டுமே.
அதோட புண்ணா, அதோட அது உரிச்ச தோலா? ஆ ஆமாம் ஆமாம். ஓ புண்ணாக்கு. ஆமாம் ஆமாம். இந்த புண்ணாக்கால நிலத்துக்கு போடும்போது என்ன நன்மைகள் விவசாயிகளுக்கு கிடைக்குது?
என்ன நன்மைனா, இப்போ வந்து நிறைய பேர் அதிகப்படியான செலவு போட்டு பெஸ்டிசைடு வாங்கி வந்து கொட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஸோ அதுக்கு வந்து அது அவங்களுக்கு போடுறதுலேருந்து அந்த பொருளை உள்ள விளைவிச்சு சாப்பிட்றது தான் அவங்களுக்கு எக்கச்சக்க ப்ராப்ளம் வருது.
கண்டிப்பாக.
நோய்வாய்ப்பட்டு தான் இருக்காங்க, பணம் சம்பாரிச்சாலும் நோய்வாய்ப்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது போடும்போது மண்ணில் இருக்கிற அனைத்து நுண்ணுயிர்களும்
ஆ எத்தனை நாள் இப்போ போட்டு எத்தனை நாள்லேருந்து அது பெருக ஆரம்பிக்குது?
இது ஒரு நாலு இல்லை அஞ்சா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஓ ம்
உடனே குயிக்காக, அதாவது கெமிக்கலை விட குயிக்காக வேலை செய்யும். இது போன உடனே ஃபஸ்ட்டு சும்மா கொடுத்துருவேன்.
சும்மா கொடுக்குறீங்களா? சும்மா கொடுத்தா அவங்களை பண்ணி பாருங்கன்றீங்க.
ஏதாவது மினிமம் காசு கூட வாங்கிப்பேன். முடியாதவங்க என்னால் முடியல பத்து போக தரம்பா, அரை பத்து தரம்பா, வேறு பால் துட்டு வரும் தரம்பா, வேறு காசு வரும் தரம், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ <laughs>
சரி நம்மளும் கொடுத்துருது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒன்று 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 சார்ந்தா இருக்காங்க எல்லா விவசாயிங்க.
நல்ல விஷயம். கண்டிப்பாக.
அதனால் நமக்கு இது வந்து இப்போ வெற்றிகரமாக நல்லா வேலை செய்யுதுன்ற பதில் தான் தேவைன்ற மாதிரி கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் தரணிவேந்தன்.
ம்
நான் ஒரு பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் வந்து விண்ணமங்கலம் பக்கத்தில் குடிசைக்கரை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்டார்ட் பண்ண விவசாயத்தை. ஸோ அடுத்தடுத்து வெவ்வேறு ஊரில் லீஸுக்கு எடுத்து பண்ணுறது, மண்ணுக்கு ஏற்ற மாதிரியான விவசாயங்கள் விவசாய முறையை பண்ணுறது, எந்தெந்த தண்ணி வசதி இருக்கோ அங்கங்கே அந்தந்த பயிர் மாற்றி பண்ணுறதுக்கான ஒரு வெவ்வேறு இடத்துல பண்ணிகிட்ருக்கேன்.
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போது இங்கே இருக்கிறது வந்து இரும்பேடுன்ற இடத்துல ஒரு ஏழு ஏக்கரில் பண்ணிகிட்ருக்கேன். நெல் ரகம் மட்டுமே, இலுப்பு சம்பா, குள்ளக்கார், இது ரெண்டுமே இங்கே போட்டிருக்கேன்.
சரி தரணி, என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் பிபிஏ டிஸ்கண்டினியூ.
ஏன் என்னாச்சு?
என்னென்னா குடும்ப சூழல் தான். நான் ஆரம்பத்தில் வந்து விவசாய குடும்பம் தான், பேசிக் நான் விவசாய குடும்பம் தான். ஸோ விவசாயத்தில் வந்து அதிக க வேலைகள் அதிகம் இருக்கிறதுனால, அப்பா சில கடன் இருக்கிறதுனால தொடர்ந்து என்னால் படிக்க முடியல. ஸோ அதனால் அது தொடர்ந்து வேலைகள் போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
அப்போது மாமா வீட்டில் தங்கி அங்கே வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கரஸ்லேயே படிச்சுட்டு இருந்தேன். அதையும் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்து மேலே வருமானத்தை நோக்கி போகிற சூழல் ஆகிடுச்சு. அப்போது வருமானத்துக்கு என்ன பண்ணலான்னும் போது அங்கங்கே சின்ன சின்ன வேலைக்கு போவேன். அது பெருசாக நம்மளுக்கு கை கொடுக்கல. ஸோ அதனால் அப்பா அம்மா கூட இருந்து விவசாயத்தில் என்ன பண்ண முடியறதுனால விவசாயத்துக்குள்ளே வந்துட்டேன்.
ம். அப்படிதான் இங்கே விவசாயத்துக்குள்ள வந்தீங்க.
அப்படி தான் உள்ளே வந்தேன்.
விவசாயம் வருமானமே இல்லை, எல்லாம் ஓடி போகிறாங்க. நீங்கள் என்ன வருமானத்துக்காக விவசாயத்துக்கு வந்தேன்றீங்க?
குறிப்பாக என்னென்னா, எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ சரியான சாப்பாடு கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு வறுமையான குடும்பம் தான் எங்களுது. இப்போ எப்படின்னா, இப்போ சித்திரைப்பட்டம் கலக்கா போடுறாங்க அப்படின்னும் போது அந்த கலக்கா வந்து ஒரு விலை விலைக்கு விற்றுட்டு அந்த எண்ணெய், அதாவது விற்பனை ஆகாத வேர்க்கடலை, அதாவது பொட்டுக்கடலை அந்த மாதிரிலாம் எடுத்து வீ வீட்டுக்கு வச்சுப்பாங்க. ஸோ அப்படி வீட்டுக்கு வச்சுக்கிற எண்ணெயை வந்து செக்காடி அந்த எண்ணெயில் தான் சமைச்சிட்ருப்போம். அது ஒரு கட்டத்து மேலே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தாண்டினோடனே எண்ணெய் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் பாமாயில், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி தான் சமைப்பாங்க. அதேமாதிரி நெல் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு ஆடி படத்தில் போடுவோம். அது வந்து நல்ல நெல்லெல்லாம் கொடுத்துட்டு ஒரு அரை மூட்டை ஒரு மூட்டை வீட்டுக்கு நிறுத்திடுவோம். அந்த நெல் ஒரு மூணு மாதம் நாலு மாதமாக வரும். ஸோ இப்படி தான் ஒரு நாலஞ்சு மாதம் தான் வீட்டில் வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ற சூழல் இருந்துச்சு. சரி, இவங்களுக்கு அந்த விவசாயத்தில் நம்ம ஏதாவது உழைப்பு கொடுத்து அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் விவசாயத்துக்குள்ளே வந்தேன். இவங்க வருஷம் ஃபுல்லாக வந்து அவங்க உற்பத்தி பண்ண அரிசி, ரேஷன் அரிசி, மற்ற பொருள் எதுவும் சாப்பிடாம நம்ம நிலத்தில் உற்பத்தி பண்ணுறதை சாப்பிடணும். அதுக்கு அவங்களுக்கு நம்ம கூட இருந்துக்கிட்டு அவங்களுக்கு உழைப்பும் பங்காக இருந்துக்கின்னு அவங்களே பார்த்துக்கணுன்ற ஒரு இதில் தான் நான் விவசாயத்துக்குள்ளே வந்தேன்.
அப்படிங்களா? நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நம்ம பார்க்குற இயந்திரம் என்ன இயந்திரம்?
ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த விவசாயத்தில் வந்துட்டு நிறைய தேடல் இருக்கும்போது விவசாயத்தில் வேறு எதனா ஈல்டு கொடுக்கணும், வேறு ஏதாவது த விதைகள் வெடிக்க பண்ணணுன்ற தேடல் இருக்கும்போது நம்மாழ்வார் பற்றி தெரிஞ்ச வந்தது. அப்போ அவர்கிட்ட போய் பயிற்சி ஒரு வருஷம் அங்கே வானத்தில் தங்கி அங்கே பயிற்சி எடுத்துக்கிட்டு அவர் சொல்லிக் கொடுத்த இடுபொருட்கள்லாம் கற்றுக்கிட்டு ஜீவாமிர்தம், பஞ்சகாவிதம், அமிர்த கரைசல், தேமூர் கரைசல் அந்த மாதிரி இடுபொருட்கள் எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பித்தேன். நான் பண்ணதில் கொஞ்சம் வெற்றி, நிறைய வெற்றியும் பண்ணியிருக்கேன், வெற்றி விவசாயத்தையும் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் மறந்து பத்தாமல் மற்ற விவசாயிகளுக்கும் மாற்றணுன்ற ஒரு நோக்கத்தில் இயற்கை விவசாய மகளிர் குழுன்னு ஊரில் அம்மா மூலமாக ஆரம்பித்து ஸ்டார்ட் அப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம பண்ணிகிட்டு இருந்த அளவுக்கு உள்ளே வந்தவங்களுக்கு தொடர்ச்சியாக பண்ண மாட்றாங்க. நம்ம சொல்லிக் கொடுத்து அவங்களால பண்ண டைம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடுது. அவங்க சில ஒரு சில நேரத்தில் விளைச்சல் குறைஞ்சிச்சினாவே அவங்க விட்டுறாங்க. அந்த மாதிரி சூழல் இருந்துச்சு. ஸோ இதுக்கு மாற்று என்ன பண்ணலான்னு நினைக்கும் போது இந்த புண்ணாக்கு மிக்சடு போட்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கின்ற மாதிரி ஒரு தேடல் கிடைச்சிது.
இதுதான் அதோ
அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்ச நண்பர் மூலமாக இந்த மிஷின்லாம் எல்லாம் செகண்ட் ஹேண்டாக வாங்கிட்டேன்.
என்ன மிஷின் இது?
இது வந்து பெல்லட் மிஷின், டோட்டலாக குச்சி தீவன மிஷின் சொல்லுவாங்க.
குச்சி தீவனம். இது குச்சி தீவனம் எது?
குச்சி தீவன மிஷின். அந்த மிஷின் மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்துவாங்க.
இந்த மாட்டுக்கு பண்ணுவோம். ஆமாம், ஆ ஆ அது அரைக்கிற இயந்திரமா?
என்ன ஆமாம், அதை பவுட்ரு பண்ணி குச்சி தீவனமாக கொடுக்குற ஒரு இயந்திரம் அது.
ஆ,
ஸோ இது நம்மளுக்கு பயன்படுன்னு சொல்லிட்டு இந்த மிஷின் வாங்கிட்டேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த கு ஜெயம் கொண்டாலேருந்து வாங்கினது, புதுசு தான்.
எங்கேருந்து வாங்குனீங்க? புதுசா? இது புதுசா? புது ஏ மானியம் மானியத்தில் வாங்குனீங்களா?
ஆமாம், மானியத்தில். இது ஒரு பெரிய கதை. என்னென்னா, இங்கே நம்ம ஊருக்கு இது விற்பனைக்கு வந்துச்சு வேற ஒருத்தர் மூலமாக. அந்த மாதிரி மிஷின் இருக்குது, நீ தான் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு.
ம்
ஆக்சுவலி நாங்கள் இதை தூள் பண்ணுறதுக்கு வந்து இங்கேருந்து குடியாத்தம் போவோம். அந்த புண்ணாக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு ஏழு எட்டு வகை புண்ணாக்கெல்லாம் சேகரித்து ஒரு வண்டி வச்சு இங்கேருந்து குடியாத்தம் போய் தூள் பண்ணி எடுத்துன்னு வருவோம்.
ஆ
அது ரொம்ப லாங், கிட்டத்தட்ட இங்கேருந்து அறுபது எழுபது எண்பது கிலோமீட்டர் அப் நூற்றி இருபது ரெண்டு நாள் ஆகிடும் அவங்களுக்கு போயிட்டு வரதுக்கு. அது இல்லாமல் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவங்களுக்கு இதுக்கு ரெண்ட்டுக்கு தனி, அந்த கலக்கிறதுக்கு தனி, களத்துக்கு தனி, மிஷினுக்கு தனி கூலி கொடுக்கணும். நான் அங்கேருந்து ஒரு மூணு நாலு பேர் கூட்டின்னு போகணும். அந்த மாதிரி சூழலாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு என்ன ஆல்டர்னேட் பண்ண தேடிட்டு இருக்கும்போது நம்ம ஆர்னியில் தெரிஞ்சவர் மூலமாக இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்கே, நீ தான் அவ்வளோ தூரம் அரிசின்னு வரையா, இது யூஸ் பண்ணின்னு சொல்லிட்டு சொன்னார். போய் பார்த்தா அந்த நேரத்தில் அவர் வந்து ரொம்ப நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சொல்லியிருந்தார். அப்போது வாங்க முடியல, என்னால் முடியாது, அவ்வளோ கொடுத்து வாங்க முடியாதுங்க, அந்த ஒரு மிஷின் மட்டும் கிடைக்குமான்னா முடியாதுன்ட்டார். சரிண்ணே சரி, வழக்கம் போல் நம்ம குடியாத்தம் போய் தூள் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கேப் ஆயிடுச்சு, நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தரோட நண்பர் மூலம் நீ ஒரு மிஷின் கேட்டிருந்தேப்பான்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் சரி சரி நேராக போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இங்கே ஆர்னியில் நான் எந்த மிஷின் வாங்க முடியாமல் விட்டுட்டேனோ அந்த மிஷினு அந்த ஜெயம் கொண்டாங்க போயிட்டுருக்கு. எனக்கு அங்கே போய் பார்த்தோன்னே பெரிய ஷாக்கிங். நம்ம ஒரு பொருள் தேவைன்னு தேடிட்டு இருக்கோம், அது நம்ம வரணும் சேரணும் ரெடியாக இருக்குது, என்ன அங்கங்கே நம்மளை அலைய விட்டுருக்குன்ற மாதிரி அவர்கிட்ட போனோடனே அவர் எனக்கு கம்மி ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. இவங்க அஞ்சு லட்சம் சொன்னவங்க அவர் வந்து அப்போது மூணு லட்சம் கிட்ட மூணு லட்சம் கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் பேசி பேசி ரெண்டு எண்பதுக்கு முடிஞ்சுது. ஆனால் ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. ஸோ அப்போ என்னால் வாங்க முடியாத தொகை கொடுத்து வாங்க முடியாததுனால அப்போ ஒரு வருஷம் வெயிட் பண்ணதில் எனக்கு தொகை கம்மியாக எனக்கு அந்த பொருள் வந்து கிடைச்சிச்சு.
இந்த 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 இயந்திரத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது சொல்லுங்க.
இப்போது இது நன்மைகள் என்னன்னா, இப்போ நான் அது பார்த்தீங்கன்னா அது பவுடர் மாதிரி பண்ணிட்டேன். இந்த ஒரு மிஷின் வச்சு பவுடர் மாதிரி பண்ணிட்டேன். எடுக்கலாம்.
என்ன பவுடர் இது?
இது வந்து ஒரு ஏழு எட்டு வகையான இடுபொருட்களை பவுடர் பண்ணிட்டேன்.
இது இதில் என்னென்ன இடுபொருள் இருக்குது?
கடலை இருக்குது, எள் இருக்குது, தேங்காய் இருக்குது.
அதோட புண்ணா அதோட அது உரிச்ச தோலா?
தோல் இல்லை, அந்த புண்ணாக்கு. இந்த எண்ணெய் ஆடிட்டுனா அந்த கடலை புண்ணாக்கு வரும்ல, அந்த புண்ணாக்கு மட்டுமே.
ஆமாம் ஆமாம்,
ஒவ்வொரு புண்ணாக்குலையும் நாலஞ்சு வகையான சத்து இருக்குது.
அந்த மாதிரி மொத்தம் ஏழு வகை புண்ணாக்கு இருக்கு.
ஏழு வகை புண்ணாக்கு இருக்குது. புங்கை, இழுப்பேன், ஆமணக்கு, தேங்காய், எள்ளு, கடலை, கடுகு, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வகை புண்ணாக்கு இருக்குது. அப்புறம் வந்து எலும்பு பவுட்ரு சேர்க்குறேன். க எலும்பு மா அனிமல் போன் இருக்குல்ல, அது பவுடரும் வாங்கி சேர்க்குறேன்.
எலும்பு பவுடர்னா ஆமாம்
கறித்தூள் போடுறதா கூட. அப்புறம் கருவாடு பவுட்ரு யாருன்னா கேட்டாங்கன்னா எனக்கு கருவாடு பவு பவுட்ரு மாதிரி இருந்தால் பண்ணி கொடுன்னு கேட்டால் அதுவும் க சேர்த்து கொடுப்பேன். ஒரு சிலர் மீன் அமில போட்டு கலந்து கொடுங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரியும் பவுட்ரு பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த மிஷின் ரொம்ப நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு புண்ணாக்கு எடுத்தோன்னா பெருசு பெருசாக இருக்கும், அது தூவ முடியாது, உடைக்கவும் முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இதனால் இது பவுடராக இருக்குது. பவுடராக பண்ணுறதால ரொம்ப எளிமையாக இருக்குது. இது அடுத்து நிறைய ப்ராப்ளம் என்னென்னா, ஃபீல்டில் போடும்போது காற்றுக்கு அடிச்சிச்சுனாவோ இந்த பவுடர் மேலே பட்டாலோ நிறைய பேருக்கு அலர்ஜி மாதிரி ஆகிடுது. இந்த கண்ணில் இப்போ பொங்க முன்னாக்கு வேப்ப முன்னாக்கெல்லாம் இருக்குல்ல, சில அந்த மாதிரி இதெல்லாம் சிலர் ஒத்துக்கலை, கண் எரிச்சல் ஆகிடுது, கோல்டு அதிகமாகிடுது. அதுக்கு என்னென்னா இந்த அதான் சொன்ன பெல்லட்டு மிஷின் சொல்லிட்டு, ஸோ அந்த ஒரு ஷேப்பில் வந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஒரு ஷேப் நம்ம கெமிக்கல் போடுவாங்கல்ல, அந்த டி டிஏபி யூரியா ஷேப் இருக்கு, அதை மாதிரி ஏதாவது ஷேப்பில் கொடுத்துட்டா அது பவுடர் ஃபார்மிங் இல்லாமல் ஒரு ஷேப்பில் கொடுத்துட்டாலும் ஃபீல்டில் யார் வேணாலும் போடலாம். ஒரு லேடிஸ் இருந்தாலும் போடலாம், ஒரு சின்ன குழந்தையாலும் போடலாம். அதனால் இந்த மிஷின் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குது. இது இப்போதைக்கு தூள் பண்ணுறது மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து அடுத்த மாதம் வந்து பில்டிங் கட்டி ஸோ எல்லாமே ஃபுல்லாக முடிச்சிருவேன்.
முடிச்சிடுவீங்க. ம்.
ஸோ அதனால் இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மா சில பேர் ஒரு ரெண்டு மூணு புண்ணாக்கு எடுத்தால் கூட தூள் பண்ணி எடுத்துன்னு போகிறாங்க. என்கிட்ட கடலை புண்ணாக்கு இருக்குது, எள்ளு புண்ணாக்கு இருக்குது, தேங்காய் புண்ணாக்கு இருக்குது, எள்ளு புண்ணாக்குன்னு நான் தூள் பண்ணி கொடுத்துருவேன்.
ம், ம். ஓ! எடுத்துட்டு வந்து குடுத்தா நீங்க தூள் பண்ணி குடுத்துருவீங்க.
அது ஒரு கிலோ சார்ஜின்னு தூள் பண்ணி கொடுத்துருவேன். இது வந்து கிலோ நாற்பது ரூபாய்ன்னு கொடுக்குறேன். ஓ மொத்தம் எல்லாமே ஏழு எட்டு ஒம்பது ஐட்டம் சேர்ந்து கிலோ நாற்பது ரூபான்னு கொடுக்குறேன்.
அப்படிங்களா? இது ஏழு வகை புண்ணாக்கு.
இது இப்போ ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது எல்லா விவசாயம். இப்போ புதுசாக வர விவசாயம் சரி, விவசாய வேலையை கண்டினியூவாக செய்ய முடியாதவங்களும் சரி, ஒரு ஆர்வத்துக்கு வரவங்களும் சரி, யாருக்குமே நஷ்டமும் இல்லாமல் ஒரு கை கொடுத்தது இந்த இடுபொருட்கள்.
சரி, இந்த இருபொருட்கள இப்ப இவ்வளோ ஏழு வகை புண்ணாக்கு பண்ணியிருக்கீங்க, தூள் பண்ணியிருக்கீங்க.
ம்
இந்த புண்ணாக்கால நிலத்துக்கு போடும்போது என்ன நன்மைகள் விவசாயிகளுக்கு கிடைக்குது?
என்ன நன்மைனா, இப்போ வந்து நிறைய பேர் அதிகப்படியான செலவு போட்டு பெஸ்டிசைடு வாங்கி வந்து கொட்டுறாங்க.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
ஸோ அதுக்கு வந்து அது அவங்களுக்கு போடுறதுலேருந்து அந்த பொருளை உள்ள விளைவிச்சு சாப்பிட்றது தான் அவங்களுக்கு எக்கச்சக்க ப்ராப்ளம் வருது.
கண்டிப்பா.
நோய்வாய்ப்பட்டு தான் இருக்காங்க, பணம் சம்பாரிச்சாலும் நோய்வாய்ப்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது போடும்போது மண்ணில் இருக்கிற அனைத்து நுண்ணுயிர்களும் எப்படி நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகுது இது போட்ட உடனே. இப்போ மண்ணெல்லாம் சேத்தெல்லாம் போய் கை வச்சுன்னா நல்ல ஸ்மெல் வரும் அந்த சேத்துல.
ம், ம்.
மண் எப்போவுமே பொலபொலப்பாக இருக்கும். உள்ளே அவ்வளோ கோடிக்கான நுண்ணுயிர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்.
பெருகுதுன்றீங்களா இத போட்டதுனால?
பெருக்குது, இது போட்டால் பெருக்குது.
ஆ, எத்தன நாள்ல இப்ப போட்டு எத்தன நாள்ல இருந்து அது பெருக ஆரம்பிக்குது?
இது ஒரு நாலு இல்லை அஞ்சா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உடனே குயிக்காக.
ஓ! ம்.
அதாவது கெமிக்கலை விட குயிக்காக வேலை செய்யும் இது போன உடனே. ஸோ இது ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்,
நீங்க எத்தன வருஷமா இத யூஸ் பண்றீங்க இத? ஆ, உங்களுக்கு எதனா மகசூல் எதனா இம்ப்ரூவ்மென்ட் எதனா தெரியுதா அதுல?
கிடச்சிருக்கு. இப்போ வந்து இழுப்பு சம்பாவில் வந்து ஒரு ஏக்கருக்கு எட்டுலேருந்து பத்து மூட்டை தான் எடுக்க முடியுன்ற மாதிரி அதிகப்படியான ஈல்டு அது. இப்போ நான் போடுறதுல என்னால் ஒரு நாலு மூட்டை எக்ஸ்ட்ரா என்னால் எடுக்க முடியுது இது போடுறதுனால.
ஆ, ஆ. அப்படியா? ஆ. ஒரு இருபது, இருபத்தஞ்சு சதவீதம் அதிகம் வருதுன்றீங்க.
எல்லோரும் இழுப்பு பூ ஆமாம், எல்லோரும் இழுப்பு சம்பா வந்து ஒரு டிஸ்டன்ஸ் இடைவெளி விட்டு தான் நடுவாங்க.
ஆ, ஆ.
அதை கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி தான் விடுவாங்க. ஒரு நாலஞ்சு நாற்று வச்சு நடுவாங்க. ஆனால் நான் அதிகப்படியான டிஸ்டன்ஸ் விட்டுருக்கேன். அது இடைவெளி நிறைய இருக்குது, நாற்றும் கம்மியாக வச்சுருக்கேன். இது போடுறதுனால, இந்த இடுப்பு போடுறதுனால பயிர் வந்து நல்லா களைக்க ஆரம்பிச்சிடுது. நல்ல வா அதிகமான இது வந்து தூர் வெடித்து நல்லா வளர ஆரம்பிச்சிது.
தூர் வெ தூர் வெடிக்குதுன்றீங்க. சரி, இது நெல்லுக்கு மட்டும் தான் பயன்படுதா? இல்ல வேற எதனா பயிர் பயன்படுத்துறீங்களா?
எல்லா எல்லா பயிருக்கும் போடலாம்.
வேற என்ன பயிருக்கு பயன்படுத்திருக்கீங்க?
கீரை நான் பெரு முக்கியமாக நெல்லும் வேர்க்கடலை இது ரெண்டு தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, வேர்க்கடலை என்ன மாரி மாற்றம் தெரிஞ்சது இது பயன்படுத்தும்போது?
வேர்க்கடலை வந்து மணிகள் அதிகம் பிடிக்கும்.
இது
அந்த மோப்பு இறங்குறது எக்ஸஸாக இறங்கும்.
ம முதல்ல பண்ணும்போது எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க? இத பயன்படுத்திட்டு?
ஒரு செடிக்கு இருபது முப்பது காய் பிடிக்கும்.
ஆ, இப்போ?
இப்போது வந்து அறுபது காய்க்கு மேலே பிடிக்குது. அந்த ரூட் ஃபுல்லாகவே மோப்பு இறங்கி இருக்கும்.
ஆ, ஆ. ம்.
கடைசி வரைக்கும் மோப்பு இறங்கியிருக்கும்.
உங்களுக்கே மாற்றம் தெரியுது. அதுல தான் விற்பனை பண்ண ஆரம்பிச்சீங்களா?
நல்ல மாற்றம் தெரியுது. ஆமாம், ஃபஸ்ட்டு நான் போடுவேன், அதுக்கப்புறம் எனக்கு லாபம் கிடைக்கலாம் கூட பரவாயில்ல, எதுவுமே போடுங்கன்னு விவசாயிகிட்ட கொடுப்பேன்.
ஆஹா.
அவங்க பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க மறுபடியும் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி தான் ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நான் எனக்கு நஷ்டமான பரவாயில்ல, அவங்க ரிசல்ட்டு ஃபஸ்ட்டு சும்மா கொடுத்துருவேன்.
ம். ஃபர்ஸ்ட்டு குடுக்குறீங்களா? ஃபர்ஸ்ட்டு சும்மா குடுக்குறீங்களா? சும்மா குடுத்து அவங்கள பண்ணி பாருங்கன்றீங்க.
ஏதாவது மினிமம் காசு கூட வாங்கிப்பேன். முடியாதவங்க என்னால் முடியல பத்து பக்கம் தரம்பா, அரை பத்து தரம்பா, பால் துட்டு வரும் தரம்பா, வேறு காசு வரும், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ. <laughs>
சரி நம்மளும் கொடுத்துருது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒன்று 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 சார்ந்தா இருக்காங்க எல்லா விவசாயிங்க.
நல்ல விஷயம். கண்டிப்பா.
அதனால் நமக்கு இது வந்து இப்போ வெற்றிகரமாக நல்லா வேலை செய்யுதுன்ற பதில் தான் தேவைன்ற மாதிரி கொடுத்துட்ருக்கேன். அதனால் இப்போ ஒரு முதல்ல கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு கொடுத்தேன். அப்புறம் ஆமணக்கு ஆற சேர்த்தேன். அப்புறம் புங்கை, வேப்பம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அது என்னென்ன பர்சன்டேஜில் சேர்க்கணும், அதில் என்னென்ன சத்து இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கொடுத்துட்ருக்கேன் இப்போ.
சரி, இந்த ப- என்னென்ன அளவில் செய்ய இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இது காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்று பழக்கம் எனக்கு, எங்கள் விஐடி காலேஜில் ஸ்டூடெண்ட் பழக்கம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் எங்கள் ஆதிபராசக்தி காலேஜில் ஒருத்தவங்க பழக்கம். ஸோ இவங்ககிட்டலாம் சொல்லுவேன், அவங்க வந்து நீ இதுக்கெல்லாம் மெனக்கெட்டு செய்ய வேணாம், சிம்பிளாக இதில் வந்து கார்பன் சத்து இருக்கணும், நைட்ரஜன் இவ்வளோ இருக்கணும், இத்தனை பர்சன்ட் இருக்கணும், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாம் இவ்வளோ இருக்கணும், இது இந்த புண்ணாக்கில் இது இருக்குது, இந்த புண்ணாக்கில் இது இருக்குன்னு சொல்லுவார்.
ம் ம் ஆ ஆ ஆ
அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி சொல்லுவார். ஸோ இதை நீ இவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க, அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்கன்னு ஒரு கைட் பண்ணுவார்.
ஓ ஓ அப்படிதான்.
ஸோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் இங்கே பண்ணிக்கிறது.
ம், சரி, இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்க இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, இதை பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட். இப்போ கெமிக்கல் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இதை பயன்படுத்தலாமா? ரிசல்ட் தெரியுமா?
கண்டிப்பாக அவங்க, ஏன்னா நான் நிறைய விவசாயிங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு குழு ஆரம்பித்து பண்ணியிருக்கேன். இயற்கை விவசாய மகளிர் குழு ஒன்று, ஒன்றுபடு குழுவாக, நேச்சுரல் ஃபார்மர் அண்ட் சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து கெமிக்கல் பண்ணிகிட்டு இருக்கவங்க கிட்ட நான் வந்து இதை கண்கூட அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை காமிக்கிற அளவுக்கு தான் ஒரு இடத்த செலக்ட் பண்ணுவேன் எப்பவுமே.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா யாராச்சும் நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா கூட்டுமே காமிப்பேன், இதுதான் போடுறேன், என் பயிர் பாருங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், மாற்றி உங்களுக்கு செலவு தான் குறையும்.
ம் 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 ம்
இப்போ இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கெமிக்கல் மேலே இது பொது பொதுவாக எடுத்தாவே ஒரு பயிருக்கு எடுத்தனாவே கீழே ஒரு போடுறது, ச அடி உரமாக ஒன்று போடுறது, மேல் உரமாக போடுறது, ஸ்ப்ரே பண்ணுறது, களை பறிக்கிறதுக்கு போது ஒன்று பண்ணுறது, தூர் அதான் மணி பிடிக்கிறதுக்கு ஒன்று, இப்படி நிறைய ஒரு அஞ்சாறு விஷயம் இருக்குது அந்த பயிர் ஹார்வெஸ்ட் பண்ணுற இருக்கலாம்.
ஆ ம்
ஆனால் இது எடுத்திங்கன்னா இது மட்டுமே போட்டால் போதும், இதுவே எல்லா வேலையும் பார்த்துக்குது.
ம் ம்.
ஒரு ஒரு தாவரம் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்தாலே அது எந்த வித நோய் எதிர்ப்பு இல்லாமல் சத்தாக வளர்ந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இது ஒன்று போதுங்க, ஏங்க மெனக்கெட்டு செஞ்சுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளை மாற்றிருக்கேன்.
சரி, இது மட்டும் கொடுத்தாலே போதுமா பயிருக்கு? வேற எந்த உரமும் கொடுக்க தேவையில்ல.
போதும், இது மட்டும் ரெண்டு டைம் கொடுத்தா போதும்.
எப்போ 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 கொடுக்கணும் பயிருக்கு?
இப்போது நெல் நெல் நடுவு வந்துன்னா ஃபஸ்ட்டு பெரம் போட்டி நடு நடுறதுக்கு முன்னாடி மேலே தூவிட்டு நடு நட்டுடலாம்.
ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ?
ஒரு ஏக்கருக்கு ஐம்பதுலேருந்து எண்பது கிலோ நூறு கிலோ கொடுக்கலாம்.
சரி, அதுக்கப்புறம்?
நம்ம ஒரு போகம் பயிர் வைக்கல, தக்கு பூண்டு விதைச்சிருக்கோன்னா இது அளவு குறைச்சிக்கலாம். நம்ம போன போகம் பயிர் வச்சுருக்கோம், வேறு பயிர் வச்சுருக்கோம், இப்போ இதுக்கு நெல் போட போகிறோன்னா இதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
அந்த மாதிரி போட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் களை பறிக்கும் போது ஒரு டைம் போட்டால் போதும், ரெண்டு டைம் போதும்.
ரெண்டு தடவை கொடுத்தா போதும். இப்போ
அப்பயும் வளர்ச்சி இல்லை அப்படின்னா இன்னொரு டைம் கொஞ்சம் கொடு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும். ரெண்டுலேருந்து மூணு டைம் கொடுத்தா போதும். இது
சரி, இது கொடுக்கறதுனால ப பயிர்கள் அந்த பூச்சி நோய் வேறு தாக்குதல் எதுனா பிரச்சனை தீர்வு ப
அது அந்த விஷயத்தை அந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வேப்பம், புங்கை இது கண்ட்ரோல் பண்ணுது.
அதே கண்ட்ரோல் பண்ணுது, எதுவும் வரலன்றீங்களா?
ஆமாம், வேர்லேருந்து மேலே வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்குது.
பூச்சி பூச்சி நோய் தாக்குதலே வரல
இது இந்த சாறு உறிஞ்சி வளர்றதுனால இந்த பயிரில் வாசமே வேறு மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ
நம்ம மருந்து கொட்டு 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 அதை அது த பிராய்லர் கோயமே வளர்த்துறாங்க.
ஆ
அதில் வந்து அந்த எதிர்ப்பு, அதாவது பூச்சி விரட்டிக்கான வாசம் அதில் இருக்காது.
ஓ ஓ
இது கொடுத்தோன்னா நேச்சுரலாக அது பூச்சி அந்த வாசம் வருது, அந்த பூச்சிக்கு பிடிக்காத வாசனம் அந்த தாவரத்தில் இருக்குது.
வருதுன்னு. சரி சரி
அந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிருது இவங்க.
சரி, ஓகே, சூப்பர். நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க தரணிவேந்தன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக பாரதிகள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஆ, சரி தரணிவேந்தன், இப்போ இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, விவசாயிகளுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க.
ம்
இதை ஒரு கிலோ எவ்வளோக்கு கொடுக்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து எனக்கு ஆகிற செலவுன்னா அது நான் கணக்கு போடல, ஏன்னா அது எங்கேயோ போகும்.
ஆ சரி,
இப்போதைக்கு எனக்கு நாற்பது ரூபா கிடைச்சா போதுன்ற அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
கிலோ நாற்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா நானும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன், நிலையத்தில் லீஸுக்கு எடுத்து பண்ணுறேன்.
ம்
அதுக்கான இடுபொருள் செலவு எவ்வளோ ஆகுது, அதுலேருந்து எவ்வளோ கிடைக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் இது ஒரு விவசாயம் வாங்கி போகிறோன்னா அது வாங்குற அளவுக்கான ஒரு ஒரு இது இருக்கணும். அதனால் நான் இது கம்மி ரேட்டு தான் கொடுக்குறேன், நாற்பது ரூபா ரேட்டு கொடுக்குறேன்.
சரி தானே தரணி வேந்தன், ரொம்ப இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற இந்த விஷயம் வந்து நிறைய விவசாயிகளுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்.
சரி சரி சரி, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க.